கணவன் மனைவியுடைய திருமணம் என்பது வெறுமனே உடல் ரீதியான ஆசைகளோடு சம்பந்தப்பட்டதல்ல.
رسول الله.
கண்ணியமானவர்களே, திருமணத்துக்கு பின்னால ஒரு கணவனுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து சாதாரணமான ஒன்று கிடையாது. உலகத்தில் முதலாவது கிடைச்ச உறவு அதுதான் ஒரு பெண்ணுக்கு கணவன் என்ற உறவு.
رسول الله لا إله
அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக இந்த உலகத்திலே நீங்கள் சுஜூத் செய்வதற்கு தகுதியானவர். சுஜூத் செய்ய முடியாது, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தான் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் சுஜூத் செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக இருந்தால் ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய கணவன்மார்களுடைய காலில் விழுந்து சுஜூத் செய்ய வேண்டும்.
محمد رسول الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. وقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா ரப்பல் இஸ்ஸத் கண்ணியமான ஒரு நாளில், மிக முக்கியமான ஒரு நேரத்தில், கண்ணியமான ஒரு இடத்தில் நல்ல விடயங்களை பேச வேண்டும், கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்மில் சில பேர்களை அல்லாஹ் தெரிவு செய்து இந்த இடத்தில் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நல்ல விடயங்களை பேசுவது கேட்பது என்பது சாதாரணமான ஒரு விடயமாக நாங்கள் இதை கருதக்கூடாது. ஒரு மனிதன் சுவர்க்கம் செல்வதற்கு காரணமாக, மனிதனுடைய வாழ்வில் மாற்றங்கள் உண்டாகுவதற்கு காரணமாக இந்த நல்ல விடயங்களை பேசுவதையும் கேட்பதையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் முல்கில் நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றார். நரகவாதிகளை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய நேரத்தில் நரகவாதிகள் நரகத்திற்கு வந்ததற்கான இரண்டு காரணங்களை சொல்வார்கள். நரகவாதிகள் சொல்லக்கூடிய இரண்டு காரணங்களை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். நரகவாசிகள் சொல்வாங்க, அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், அவர்கள் நரகம் சென்றதற்கு பின்னால் நாம் நரகம் வந்ததற்கான காரணங்கள் இரண்டு. அதில் முதலாவது சொல்வார்கள், நாங்கள் உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நல்ல விடயங்களை எங்களுடைய காதுகளினால் கேட்டிருந்தால், நல்ல விடயங்களை செவிமடுத்திருந்தால், நல்ல விடயங்களை உள்வாங்கி இருந்தால் மா குன்னா ஃபீ அஸ்ஹாபி ஸயீர், நாம் நரகத்திற்கு வந்திருக்க மாட்டோம். கண்ணியமானவர்களே, நல்ல விடயங்கள் கேட்காத காரணத்தினால், நல்ல விடயங்களை உள்வாங்காத காரணத்தினால் தான் நாம் நரகம் வந்திருக்கிறோம் என்று நரகவாசிகள் சொல்வார்கள் என்று சூரா ஹக்கில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். எனவே கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா அடிக்கடி இப்படியான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் எங்களுக்கு வழங்குவது இதுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இது அல்லாஹ் நம் மீது கொண்ட அன்பின் காரணத்தினால், அவன் வைத்திருக்கக்கூடிய மஹப்பத்தின் காரணத்தினால் இவ்வாறான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல சில பெண்கள் நபி அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஆண்கள் அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வராங்க, உங்களை சந்திக்கிறாங்க, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கிறாங்க, நீங்க அவங்களை நல்வழிப்படுத்துறீங்க, அவங்களுக்கு உபதேசம் செய்றீங்க, அடிக்கடி நல்ல விஷயங்களை கேட்டுக்கொண்டே போறாங்க. ஆனா எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் இல்லை, பெண்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறதில்லை, மிக குறைவு, உங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை, நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. எனவே யார் சொல்லலாம், எங்களுக்கும் வாரத்தில் ஒரு நாள், கிழமையில ஒரு நாள் நீங்க பயான் செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களை சொல்லித் தர வேண்டும், குர்ஆன் சொல்லக்கூடிய விடயங்களை நாங்களும் கேட்கணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பெண்கள் அவங்களோட கருத்தை முன்வைக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தாய்மார்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அந்த பெண்களுடைய பேச்சை மதித்து சொன்னாங்க, இந்த நாள்ல இந்த இடத்துல நான் உங்களுக்காக வேண்டி பயான் செய்வதற்காக வேண்டி வருவேன், அந்த இடத்துக்கு நீங்க வாங்கன்னு சொல்லி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுடைய நிகழ்ச்சிக்காக வேண்டி, பெண்களுக்கு பயான் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி பெண்கள் வேண்டிக் கொண்ட காரணத்தினால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. கண்டிப்பாக அல்லாஹ்வின் அதே போன்று சில குறிப்பான சில சந்தர்ப்பங்கள்ல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கென்று சில புத்திமதிகளை விசேஷமாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே சஹாபி பெண்கள், சஹாபாக்களோட வாழ்ந்தவங்க, வஹியை கண்ணால பார்த்தவங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல வாழ்ந்தவங்க, அந்த பெண்கள் கூட நல்ல விடயங்களை அடிக்கடி கேட்க வேண்டும், நல்ல விடயங்களை அடிக்கடி பேச வேண்டும் என்று நபி நபியிடத்திலே வந்து சந்தர்ப்பம் கேட்கக்கூடிய அளவுக்கு தேட்டம் உள்ளவர்களாக, ஆசை உள்ளவர்களாக, ஆர்வம் உள்ளவர்களாக சஹாபி பெண்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நல்ல விஷயங்களுக்கு அல்லாஹ் சந்தர்ப்பங்களை தருகிறானா, இதுக்கு நாங்கள் அல்லாஹ் நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் என்ற வாழ்க்கையை மாற்றத்தை உண்டாக்குறதுக்காக வேண்டி இப்படியான சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கிறான்.
வந்து கொண்டே இருக்கிறான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரெண்டு விஷயங்களை சொல்றான். ஒன்று, கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடியார்களே, உலகத்துல ஒரு ஆண் எவ்வளவு பெரிய ஆணாக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும், அவர் நபியாக இருந்தாலும், அவர் ரசூலாக இருந்தாலும், ஒரு ஆணால மட்டும் ஒரு பிள்ளைய, ஒரு குழந்தையை ஈண்டெடுக்க முடியாது. ஒரு குழந்தை உருவாக்குறதுக்கு அல்லாஹ் தஆலா தெரிவு செய்த இடம், பத்து மாதம் ஒரு குழந்தை தயாரிக்கப்படக்கூடிய இடம், ஒரு குழந்தை உருவாக்கப்படக்கூடிய இடம், அல்லாஹ் தஆலா பெண்களுடைய கற்பை தான் அந்த இடத்துக்கு அல்லாஹ் தெரிவு செஞ்சிருக்கிறான். இது அல்லாஹ் பல இடங்கள்ல குர்ஆன்ல பேசுறாங்க. பெண்களுடைய கற்பு, பெண்களுடைய கற்பனை தான் குழந்தைகள் உருவாக்கப்படக்கூடிய இடம். ஒரு குழந்தை உருவாக்கப்படுறதுக்கு அல்லாஹ் தஆலா தெரிவு செய்த இடம் பெண்களுடைய வயிறு, பெண்களுடைய கற்பு என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறாங்க. இது பெண்களுடைய தனித்துவம். இரண்டாவது கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஒரு குழந்தை கிடைச்சதுக்கு பின்னால அந்த குழந்தை ரெண்டு வருஷம் தாய்ப்பால் ரெண்டு வருஷம் ஒரு குழந்தை பால் குடிக்கணும். கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த தாய்ப்பால், அது பேரே தாய்ப்பால். ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பின்னால ரெண்டு வருஷம் நாங்கள் வித்தியாசமான சாப்பாடுகள் கொடுத்தாலும் குர்ஆன் சொல்லுது அந்த பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கப்பட வேண்டும். தாய்ப்பால் அல்லாஹ் உருவாக்குறான், அல்லாஹ் படைக்கிறான். அந்த குழந்தைகளுக்கு உணவாக அல்லாஹ் படைக்கிறான். பத்து மாதம் தாயுடைய வயிற்றில் இருந்த குழந்தை வெளியே வந்ததுக்கு பின்னால் அந்த குழந்தையுடைய உணவு தாய்ப்பால். கண்ணியமானவர்களே, இந்த தாய்ப்பாலை உலகத்தில் எத்தனை ஆண்கள் சேர்ந்தாலும் இந்த தாய்ப்பாலை உருவாக்க முடியாது. இந்த தாய்ப்பால் உருவாகக்கூடிய இடமாக அல்லாஹ் பெண்களை தெரிவு செய்து பெண்களுடைய மார்பை தான் குழந்தைகளுடைய உணவு உட்கொள்ளக்கூடிய இடமாக, தாய்ப்பால் வெளியாகக்கூடிய இடமாக அல்லாஹ் படைத்து அங்கும் பெண்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். உலகத்தில் ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள் ஒன்று சேர்ந்தாலும், அறிஞர்கள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு துளி தாய்ப்பாலை உருவாக்க முடியாது. அந்த தாய்ப்பால் உருவாக்கப்படக்கூடிய இடமாக அல்லாஹ் பெண்களை, பெண்களுடைய மார்பை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை அல்லாஹ்வுடைய கட்டளை, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை கடல்ல அவரோட தாய்க்கு அல்லாஹ் சொல்றான், தாய் உலகத்துல அல்லாஹ் போடுறான், உங்களோட குழந்தையை நீங்க கடல்ல போடுங்க. குர்ஆன் பேசக்கூடிய ஒரு சம்பவம். கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில் கூட ஒரு தாய்க்கு தெரியும் தாய் பாசம், தாய் பாசத்தை உலகத்தில் நிகராக ஒன்றுமே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய பாசத்தை உலகத்துல விளங்கப்படுத்துறதுக்கு நபி அவர்கள் அடையாளப்படுத்தினது ஒரு தாயுடைய பாசம்.
ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டிருக்கும் போது, யுத்த களத்தில் ஒரு பெண்மணி, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை இழந்து காணாமல் போன குழந்தையை தேடிக் கொண்டிருக்கிறார். சரியான ஹதீஸ்ல வரக்கூடிய சம்பவம். குழந்தை காணல, யுத்த களத்தில் பயங்கரமான சூழல், குழந்தை ஹயாத்தோட இருக்குதா இல்லையா தாய்க்கு தெரியாது. தாய் அங்கும் இங்கும் தடுமாறி கொண்டிருக்கிறார், அங்கும் இங்கும் பதறி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். குழந்தையை நீண்ட நேரமாக தேடி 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 கடைசியில் அந்த குழந்தைய அந்த தாய் அப்படியே அதை கண்டெடுக்கிறார். குழந்தையை கண்டு அப்படியே அந்த குழந்தையை கட்டி அணைத்து முத்தமிட்டு கொண்டிருக்கிறார். நீண்ட நேரத்துக்கு பின்னால காணாமல் போன பிள்ளை கிடைச்சிட்டு ஒரு தாய்க்கு எப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படும், எப்படி ஒரு மனதில் ஒரு ஆனந்தம் ஏற்படும் என்றதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தாய்மாருக்கு தெரியும். இப்ப அந்த குழந்தையை எடுத்து அந்த